நேற்று அதிகாலை மூன்று முப்பது மணி அளவில் கைது செய்யப்பட்ட சவுக்கு சங்கர் அவர்கள் பெண் காவல்துறை அதிகாரிகளை தரக்குறைவாக பேசியதால் ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. மேலும் சவுக்கு சங்கர் அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் அவரது பெயர்களும் பரவலாக பேசப்பட்டது. காரணம், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக அதிக அளவு குரல்களை கொடுத்ததன் காரணமாக சவுக்கு சங்கர் அவர்கள் நீதிக்காக போராடுகிறார் என்ற ஒரு பெயரையும் அவர் பெற்றதாகத்தான் நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் ஒருதலை பட்சமாகத்தான் செயல்பட்டாரா, அதாவது திமுகவிற்கு மட்டும்தான் அவர் எதிராக செயல்பட்டார் என்ற செய்தியையும் அரசியல் வட்டாரங்களில் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறியது. காரணம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்பிக்கை துரோகத்தின் காரணமாக ஓபிஎஸ் அவர்களை விரட்டியடித்தது, சசிகலாவை விரட்டியடித்தது, தகுதியில்லாத வேட்பாளர்களை நிறுத்தியது என்ற எந்த ஒரு கருத்துக்களையும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து பேசாத காரணத்தினால் அதிமுகவின் பினாமியாகத்தான் சவுக்கு சங்கர் அவர்கள் இருந்திருக்கிறார். அதாவது பணத்தை பெற்றுக்கொண்டு திமுகவிற்கு எதிராக குரல்களை கொடுத்து மக்களை மாற்றுவதாகத்தான் இவர்களது செயல்பாடுகள் இருந்ததாக பலரும் குற்றம் சுமத்தப்பட்டது. ஏன் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை கடுமையாக விமர்சனம் செய்த சவுக்கு சங்கர் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் டெண்டர் முறைகேடு பற்றி ஏன் வாயை திறக்கவில்லை என்ற கேள்வியும் எழுப்பப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு எதிர்க்கட்சியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்ததற்கு பிறகு பரவலாக அதிமுகவை கடுமையான வளர்ச்சி அடையக்கூடிய வகையில்தான் அவரது செயல்பாடுகளும் இருந்தது. இந்த நிலையில்தான் கிட்டத்தட்ட நேற்று அதிகாலை மூன்று முப்பது மணி அளவில் கைது செய்யப்பட்ட சவுக்கு சங்கர் அவர்கள் ஐந்து பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு தற்பொழுது ஐந்து முதல் ஏழு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை வழங்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் நேற்று நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்ட சவுக்கு சங்கர் அவர்களை பெண்கள் சூழ்ந்து கொண்டு அவரை செருப்பால் அடித்த காட்சிகளையும் நாம் பார்த்திருப்போம். தற்பொழுது சவுக்கு சங்கர் அவர்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை பற்றியான அதிக அளவு விமர்சனம் செய்யும் பொழுது கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படவில்லை. ஆனால் பெண் காவலர்களை பற்றி பேசியதன் காரணமாக அவசர அவசரமாக கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை பற்றியான தகவல்களை வெளியிடப்பட்ட பொழுது கூட சுதந்திரமாக சுற்றித் திரிந்த சவுக்கு சங்கர் அவர்கள் காவல்துறை அதிகாரிகளை அந்நிய முறையில் பேசியதுதான் மிகப்பெரிய ஒரு தவறாக தற்பொழுது சவுக்கு சங்கர் அவர்களுக்கு எதிராகவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்தர்பல்டி அடித்தது மிக முக்கியமாக நாம் பார்க்கக்கூடிய செயலாகத்தான் இருக்கிறது. கடைசி நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி தனது நரித்தந்திரத்தை காட்டி விட்டாரா? அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நரித்தந்திரமானது தனது கூட இருக்கக்கூடியவர்கள் தனக்கு பயனடையும் போது மட்டும்தான் அவர்கள் தனது பக்கத்தை சேர்த்து கொள்வார்கள். அதுவே பயன் இல்லை என்று விட்டால் எனக்கும் சவுக்கு சங்கருக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. கைது நடவடிக்கை பற்றி நான் முழுமையாக பார்க்கவில்லை, ஆகையால் அதை பற்றி என்னால் பேச முடியாது என்றும் அந்தர்பல்டி அடித்து விட்டார்.